ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम। अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ज्वाला सी जलती मशाल हो तुम, आत्म उन्नति के पथ में बढ़ते चलो तुम, बढ़ते चलो अंधकार मिटाते चलो तुम। यज्ञ महावेद की प्रचंड आहुति हो तुम, सूर्य के समान महाज्योति हो तुम, महाज्योति हो तुम, महाज्योति हो तुम।
महाज्योति हो तुम, महाज्योति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
वाणी में ओज हो, मुख पे प्रखर तेज हो, तपस्या की धुन में रमे बाबा की आस हो, बाबा की आस हो। श्वासों में प्राण हो, अव्यक्त एक आह्वान हो, मुरली की तान का अनंत शंखनाद हो।
तुम महावीर हो, वज्र के समान हो, कोई ना भेद सके ऐसी चट्टान हो।
तुम क्रांतिवीर हो, तुम कर्मवीर हो, महिमा तुम्हारी जग में अपरंपार हो।
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम। अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ஓம் சாந்தி. அவ்யக்தவாணி பட்டியில் இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சாவது நாள், ninety five day ninety five. அவ்யக்தவாணியோட date பதினெட்டு பதினெட்டு ரெண்டு எயிட்டி த்ரீ எண்பத்தி மூணு, பதினெட்டு ரெண்டு எண்பத்தி மூணு. ஸோ உங்கள் லைஃப்பில் வந்து என்றைக்கோ ஒரு நாள் பர்ஃபெக்ட் டைம் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. இந்த டைம் தான் இப்போ உங்கள் கையில் இருக்கிறது தான் பர்ஃபெக்ட் டைம். அதை என்ஜாய் பண்ணுங்க. உங்கள் முழு இதயத்தோட அதை என்ஜாய் பண்ணுங்க. எப்படி உங்கள் ஹார்ட் பீட்டை என்ஜாய் பண்ணுங்க, அந்த சன்ஷைன் என்ஜாய் பண்ணுங்க, அந்த ரெயின், அந்த சந்தோஷம். ஏன்னா வாழ்க்கை வந்து ஒரு ரிவர் மாதிரி, ஒவ்வொரு சொட்டும் ஒரு ட்ரெஷர், ஒரு மிஸ்ட்ரி மாதிரி. எதுக்காக நாளைக்காக வருத்தப்படுறீங்க? நாளைக்கு இன்னும் வரல. எதுக்கு இப்போ கடந்த காலத்தையும் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும்? இப்போ ப்ரெசன்ட் உங்கள் கையில் இருக்குல்ல. அந்த பூ வந்து ஃப்யூச்சருக்காக பூக்கிறது இல்லை, அந்த பூக்கள் வந்து இந்த மூமெண்ட்காக அது ப்ளூம் ஆகுது, பூக்குது. ஸோ அதனால் உங்கள் சுவாசத்தை செலிப்ரேட் பண்ணுங்க. இந்த ரைஸ் அண்ட் டவுன்ஃபாலை என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா ஸ்டில்னஸ்ல தான் நீங்கள் அந்த பரமாத்மாவுடைய வாய்ஸை கேட்க முடியும். ஸோ அதனால் இந்த வாழ்க்கை வந்து ஒரு சந்தோஷம், அதை கொண்டாடுங்க. இந்த ஸ்டார்ஸ் மாதிரி டான்ஸ் பண்ணுங்க.
அந்த காத்தோட பாட்டு பாடுங்க. ஏன்னா வாழ்க்கை வந்து ஒரு கிஃப்ட், அதை என்ஜாய் பண்ணு. இதுல ஒரே ஒரு உண்மை எதுனா, இதை செலிப்ரேட் பண்ணுங்க, இதை செலிப்ரேட் பண்ணுங்க, இதை கொண்டாடுங்க. இந்த வாழ்க்கை வந்து இந்த வாழ்க்கையே வந்து ஒரு கிரேட்டஸ்ட் செலிப்ரேஷன் மாதிரி தான், ஒரு பெரிய கொண்டாட்டம், ஒரு பெரிய பண்டிகை மாதிரி தான். அதனால நம்மளோட லட்சியம் என்னன்னா, ஏதோ ஒரு ஏதோ ஒரு இடத்த அடையணும், இந்த இடம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் இங்கே அடையணும் அப்படின்னு கிடையாது. ஆனா அந்த ஜெர்னியை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணணும். ஏன்னா இந்த இந்த ஜெர்னியை, இந்த பயணமே ரொம்ப வண்டர்ஃபுல்லானது. ஒவ்வொரு மூமெண்ட்டும் நீங்க என்ஜாய் பண்ண போறீங்க. ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நம்ம என்ஜாய் பண்ணணும். நீங்க தியானம் பண்ணும்போதும் என்ஜாய் பண்ணணும், மற்ற காரியம் செய்யும் போதும் என்ஜாய் பண்ணணும். ஏன்னா மைண்டோட டெண்டன்சி என்னன்னா, பழசையே பிடிச்சிக்கிட்டு ஒரு பழக்கம் ஒன்று இருக்காது, இல்லை ஃபியூச்சர்ல ஜம்ப் பண்ணும். அது அந்த ப்ரெசன்ட்ல இருக்க விரும்பல, அது மூவ் ஆயிட்டே இருக்க விரும்புது. இதான் மனதுடைய சுபாவம். அது எக்ஸ்ட்ரோவர்ட்டாவே இருக்கு, அது வெளியே போக விரும்புது, புது புது விஷயங்கள் தெரிஞ்சுக்க விரும்புது. ஹென்ரி ஃபோர்டுன்னு ஒருத்தவர் முத முதலாக அவர் ஸ்டார்ட் பண்ணார். அவர் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணும்போது மனுஷனுக்கு ஃபர்ஸ்ட் டைம் கார்ல போறதுக்கான வசதி கிடைச்சிது அவர் கார் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது. ஏன்னா அதுக்கு முன்னாடி காருங்கிற ஒரு விஷயமே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹென்ரி ஃபோர்டுங்கிறவர் ஃபோர்டுன்னு காரை தயாரிச்சார். ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருந்தது. ஏன்னா